ஒரு மனுஷன் மலை உச்சியிலிருந்து தவறி கீழே விழுகும்போது எதிர்பாராத விதமாக அந்த மலை உச்சியில இருந்த ஒரு வேரை இறுக்கமாக பிடிச்சிக்கிட்டு தன்னோட உயிரை காப்பாத்திற்காக போராடிட்டு இருந்திருக்காரு. ஒருவேளை அவர் அந்த வேரை கைவிட்டார் அப்படின்னா கீழே விழுந்து அவர் செத்து போயிடுவார். அது வரைக்கும் அவர் கடவுளை நம்பவே இல்லை. அதுக்கப்புறமா தன்னோட மனசுக்குள்ள கடவுளை நினச்சி, கடவுளே உன்னை நான் முழுசாக நம்புகிறேன், காப்பாத்திரு அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்காரு. அந்த சமயத்தில் வானத்துலேருந்து ஒரு குரல் ஒன்று கேட்டிருக்கு, நீ என்னை நம்பவே மாட்ட, நான் ஏன் உனக்கு உதவணும் அப்படின்னு. கடவுளே உன்னை நான் நம்புகிறேன், என்னை நீ மட்டும் கை விட்டுறாத அப்படின்னு கெஞ்சி கேட்டிருக்காரு. திரும்பவும் அந்த வானத்திலேருந்து ஒரு குரல் கேட்டிருக்கு, எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு. அதுக்கு அந்த மனுஷன் சொல்லி இருந்திருக்காரு, ஐயோ கடவுளே நீ தான் என்னை காப்பாற்றணும், சரி உன்னை நான் காப்பாற்றுறேன், நான் சொல்கிறத நீ முத கேளு அப்படின்னு வானத்துலேருந்து அந்த குரல் கேட்டிருக்கு. முதல்ல நீ பிடிச்சிருக்கக்கூடிய அந்த வேரை விட்டுரு அப்படின்னு. நான் இந்த வேரை விட்டுட்டேன் அப்படின்னா கீழே விழுந்து செத்து போயிடுவனே அந்த மனுஷன் சொல்லியிருந்திருக்காரு அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த வானத்துல இருந்து கேட்ட குரலுங்கிறது கேட்கவே இல்லை. இந்த கதையில நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, வாழ்க்கையும் இப்படி தான், நமக்கு நம்பிக்கையானவங்களை நம்ம நம்பி தான் ஆகணும். ஒருவேளை நம்ம யாரையுமே நம்பலை அப்படின்னா நமக்கான வாய்ப்புங்கிறது நம்மளை விட்டு கை நழுவி போயிடும் அப்படின்னு சொல்லி இந்த கதையை இதோட முடிச்சுக்கிறேன்.